ஷாமா, இந்த ராதாகிருஷ்ணன் ஐடி கருப்பு பொண்ணு. ஓகே ஓகே. வேகமா சுத்தினா அடிச்சு நிப்பாட்டிடுறது. நிப்பாட்டிட்டு தான் வரும் வேலை. ஏய், நான் கஷ்டப்பட்டு சுத்தி வர்றேன், நீ நிப்பாட்டி நிப்பாட்டி விடுற. அதுக்குள்ள எங்கடா ஓடுற? ஏய் டோபி, ஐயோ வேகமா ஓடுறானே பையன். இந்த வாட்டர் பாட்டில் எடுத்து போடுறா டேய். ஓ பிளாக் கேர்ள் வணக்கம். ஆமா அப்பா ராதாகிருஷ்ணன் ஹார்ட்டு டான்ஸு சாக்லேட்டு எல்லாம் ஹை. இங்கே இங்கே டாய் டாய், அதோ அந்த டாய். ஏய் பயந்துச்சு. அந்த அதுல பாலும் இருக்கு, அப்படி ஒன்று அதையும் கொடு. ஐயோ அது காத்துல ஓடிடுது போல இருக்குடா.
ரொம்ப தண்ணி ஊத்துறியே.
தள்ளு தண்ணி ஊத்துனா எப்படி அவங்க சுத்தும் போது சுத்தம். இது என்ன மூத்திரமா ஈரமா இருக்கு? நாத்து மட்டும் அடிக்கல, தண்ணியா இப்போ?
அங்க பாரு, ஒண்ணும் கேட்குது துணியில.
ஆமா அதுதான் அங்க போட்டு வச்சிருக்கேன். அதுலதான் அந்த இடத்துல தான் போறா அவ. லாலிபப் தானே?
தெரியல.
இல்லையே, டோபி தானே?
இது டோபி, அது லாலி.
அதான் லாலிபப்பு தான் அங்க போகுது. அந்த இடத்துல இடம் பிடிச்சி வச்சிருக்குது பைத்தியம். ஏ இங்க வாங்க எல்லாம், இங்க போய் விளையாடிட்டு இருக்கீங்க. ஐயே ஐயோ உளுந்தாச்சு, கட்டி உருள்றாங்கய்யா. ஷாஷா ஷாஷா வணக்கம் அப்படி சொல்றாங்க ராதாகிருஷ்ணன். எதுக்கு இப்ப ஃபேன்ல ஏறுற? நம்ம இமயமலை ஏறுற மாதிரி ஏறிட்டு இருக்கிற. ஆ இங்க பாரு, எதுக்கு இப்ப மேலே ஏறுற? மேல இருந்து பார்த்தா என்ன தெரியுது உனக்கு? என்ன தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கு. ஐயோ விழுந்துராதடா, எதுக்குடா மேலே ஏறுற? சொல்லுவையோ எதுக்குடா குச்சிவையா. மீண்டும் சந்திப்போம். Okay bye.
என்ன பண்ண போனாலுங்க?
ஃபோன் பண்ண அக்காக்கு.
எதுக்கு?
ஏய் எங்க இருந்து அவளை அடிக்குது பாருடா. யார் பின்னாடி?
அவன் சார்ஜர் இருக்குது.
பின்னாடி யார் என்ன நோண்டுறது? ஜிஞ்சரி ஜிஞ்சரி ஜிஞ்சினக்கா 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 ஜின். அதுக்குள்ள டோபி ஏறிச்சு மேல. ஏய் ஏய் மேல இருந்து விழுந்தா என்ன ஆவறதுடா? கிறுக்கு பயலுவலா. டோபி உனக்கும் இந்த குஷ்மனுக்கு தான் இதே வேலை. அச்சோ எப்படி நகத்தை போட்டு கொக்கி போட்டு ஏறி ஃபேனை குப்புறடிக்க இவ்வளோ போகுது இப்போ. ஐயோ ஏய் ம் ம் பத்தியா? பிடிக்கலன்னா மொத்தம் விழுந்துருப்பேன். எல்லாம் ஃபேன்ல ஏறுறீங்க. இப்போ ஃபேன் வழியா ஏறி எங்கே போவீங்க? ஐயோ,
அதுங்களுக்கு அப்படிதானம்மா இருக்கும். எதுக்குமா புது இடம் போய் தான் ட்ரை பண்ணணும்.
இப்போ எப்படி ஏறுறாங்க பார்ப்போம். ஃபேனை மல்லாக்கப்பட்டாச்சு.
அதான் இருக்காங்க.
எப்படா உள்ளே போய் எங்கேயாவது மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? கோல்டு மீனாட்சிமா ஹாய்மா. ஹாய் லியோதாஸ் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ, என் சார்ஜர் ஒயர் போச்சு. பார்க்குறேன் பார்க்குறேன். என்னத்துக்கு என்னத்துக்கு இப்படி சண்டை? ஏய் ஏய் ஏய், மொத்தம் ரெண்டு பேர் போட்டு அடிக்கிறாங்க. ஏ லாலிபப் கம்னு. ஐயோ பாவம். இங்க வா, இங்க வா. உன்னை யார் அடிச்சா? உன்னை அடிக்கிறாங்களாமா? நீ போவாத, இங்கே இருந்துக்கோ, மடியிலே இருந்துக்கோ. அடிக்கிறாங்களா எல்லாரும்? நீ என்ன அடிப்பியா? ம் ஜோ ஜோ. சரி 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 சரி. சலக்குட்டி பாட்டுக்குட்டி, நீ தங்குக்குட்டி, நீ வாய்க்குட்டி, அங்க பாட்டி சண்டைய. ஐயோ.